ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் கிழக்கு ரத்னா நகர்லேயும் பழைய ஜிஹெச்க்கு பக்கத்தில் இருக்கிற இந்த ரெண்டு வீடும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு ரத்னா நகரில் மொத்தம் 1.5 சென்ட்டில் அமைஞ்சிருக்கு. வீடு வந்து கிழக்க பார்த்த வீடு. வீடு கட்டி 5 வருஷம் ஆகுது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. தண்ணி வசதி, போர் தண்ணி வசதி இருக்குது. பாதை 20 அடி பாதை வசதி இருக்குது. குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வசதியுமே இருக்குது. பேங்க்கில் வந்து 15 லட்சம் லோன் இருக்குது. இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 20 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் உடனே பத்திரம் போட்டுக்கலாம். ரெண்டாவது வீடு வந்து பார்த்திங்கன்னா பழைய ஜிஹெச்க்கு பக்கத்தில் இருக்குது. இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக 1 சென்ட்டில் வடக்கு பார்த்த வீடு அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து 2 வீடு, கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடு இருக்குது. ரெண்டு வீடுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு சாமி ரூம், ஒரு பெட்ரூம் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. தண்ணி வசதி, நல்ல தண்ணி வசதியும் இருக்குது, போர் தண்ணி வசதியும் இருக்குது. பாதை வசதி 10 அடி பாதை வசதி இருக்குது. குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா school, college, bus stop, medical shop, hospital, petrol bunk, ATM, கோவில் இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. வீடு கட்டி 6லேருந்து 7 வருஷம் ஆகுது. வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 15 லட்சம் சொல்கிறாங்க. பாதை வசதி 10 அடி பாதை, 40 அடி பாதையிலேருந்து 10 அடி பாதை வசதி இருக்குது. ஒரு 50 ஸ்டெப்புக்கு மட்டும் இருக்குது. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.